ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது மருத்துவ மலைக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் மேலே போயிட்டே இருக்கோம். நல்லா மூச்சு வாங்கிட்டு இருக்கு, ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கோம். ஃபுல்லாக அந்த இடமே காடு மாதிரி தான் இருக்குது. நல்லா அமைதியான பிளேஸாக இருக்குது. இங்கே சிறுத்தை அந்த மாதிரிலாம் உண்டான்னு தெரியல, மேக்ஸிமம் இருக்காதுன்னு நினைக்கேன். ஆள் அமைதியாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவ மலைக்கு போகிற பாதை எப்படின்னு பார்த்தீங்களா? நல்லா கரடு முரடான மோ மோசமான பாதையாட்டிருக்கு. மேலே ஒரு அழகான கோயில் இருக்குன்னு நினைக்கேன். இல்லை இல்லை, சவுண்டு கீழே இருந்து தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருங்க, மருத்துவமனை இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த இடம் வந்து மூச்சு பயிற்சி எடுக்க நல்லா இருக்குது. இந்த படிக்கட்டில் மேலே ஏறி இறங்கும்போது நல்லா மூச்சு இறக்குமா, அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துருங்க. நல்ல வேளை இன்றைக்கி கொஞ்சம் வெயிலும் கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ உயரத்தாக இருக்கும்ன்ட்டு. இன்னமும் ரொம்ப தூரம் மேலே போக வேண்டியிருக்கு. ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் மேலே போகலாம். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. கொஞ்சம் மேலே தள்ளி போனால் சிவன் கோயிலை பார்க்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் நடந்து போனால் போதும், அந்த சிவன் கோயிலை பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் சிவாலயம் கோயில், பரமார்த்தலிங்க சுவாமி சிவாலயம். இந்த மலையில் இந்த கோயிலை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மலையை பா பக்கத்துலேருந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப உயரம் தான் கொஞ்சம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோயில். இது ஒரு சின்ன அருவி போல இருக்குது, தண்ணி இல்லாமல் இருக்குது. இது ஒரு சின்ன கோயில் தான். அருவி பெய்யும்போது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு இந்த இடமே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் அப்பப்போ நமக்கு மூச்சு வாங்கினாலும் இளைப்பாறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. இப்போ மழை டைம்ங்கிறதுனால கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. அதனால் ரொம்ப களைப்பு தெரியல. இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கோயில் நல்லா பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கோயில், கோயில் முன்னே வந்து வேப்ப மரம் நல்லா அழகாக இணல் தருவு, பக்கத்தில் பெரிய மலை. கண்டிப்பாக இந்த இடத்துலலாம் மழை பெரிய மழை பெருசாக மழை பெய்யும்போது கொஞ்சம் அருவி மாதிரி தண்ணி ஜடம்னு நினைக்கிறேன். அது பார்க்க அருமையாக இருக்கும். எப்படியும் மழை டைமில் வந்தால் மழை டைம் வந்தால் கண்டிப்பாக தெரியும் நம்மளுக்கு. இதில் என்னமோ வசனம் எழுதி போட்டிருக்கு, கரெக்டாக கிளியராக தெரியலை. நம்ம இன்னமும் மேலே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ உயரத்துலேயும் வந்து ஒருத்தர் வந்து கடை வச்சுருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளோ பொருட்களையும் மேலே கொண்டு வந்து கடை பிஸ்னஸ் பண்ணியாருனாக்கி கொஞ்சம் கஷ்டம்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். படிக்கட்டு போயிட்டே இருக்கு இன்னும். இதில் ஒவ்வொரு இடத்துலையுமே பிளாஸ்டிக் குப்பையில் வந்து இந்த இதில் தான் போடணும் அப்படின்ட்டு அழகாக நோட்டீஸ் போட்டு வச்சுருக்காங்க. எங்கேயுமே மனிதர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குனாலே குப்பைகளை நம்ம அங்கங்கேயுமே போட்டுருவோம். ஆனால் இது ரொம்ப நல்ல விஷயம். குப்பையை நம்ம கண்ட இடங்களில் போட்டோம்னாக்கி அது இயற்கை வளங்களை பாதிக்குங்கிறன்ட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அப்பப்போ இந்த மாதிரி இதை பார்க்க முடியுது.
இங்கே கொஞ்சமாக தண்ணி வந்து சின்னதாட்டு அங்கே மாதிரி போயிட்டுருக்கு. இதில் நம்ம இன்னும் மேலே போய் பார்க்கலாம், இன்னும் என்ன இருக்கோ இருக்குதோ. நாய்கள் வேறு ஓவர் சவுண்டு கூட குலைக்குது. மேலே ஒரு கோயில் இருக்குது, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாறையில் சாமி சிலைகளை கல்வெட்டு மூலமாட்டு செதுக்கி வச்சுருக்கு, பார்த்துக்கிட்டுங்க. மழை தண்ணி அப்பப்போ சேர்த்து வச்சுருக்காங்க. கோயிலுக்கு வரவங்க இதில் வந்து காலை கழுவிட்டு உள்ளே கோயிலுக்கு வரணும் அப்படின்ட்டு சின்ன குளம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம மலை உச்சிக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் மேலே போகணும். படிக்கிட்ட பிறகு இருக்குவான்னு தெரியல, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே படிக்கட்டு இல்லையா, எப்படி மேலே போக போகிறோன்னு தெரியல. கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி தான் எடுக்கணுமா, பிடிச்சி பிடிச்சி தான் மேலே ஏறணும். அதனால் வீடியோ எடுக்கவும் சிரமந்தான். நான் மேலே போன பிறகு முடிஞ்சால் போகக்கூடிய பாதையிலே கொஞ்சம் வீடியோ எடுத்து காட்டுறேன். இங்கேருந்து கீழே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதான் மருந்துவாழ்மலை மலையடி வாரம். எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பள்ளமாக இருக்குது பார்த்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மலை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. துல்லியமாக பார்க்க முடியும் இந்த இடத்த. ரொம்ப கவனமாக தான் இங்கே மேலே ஏறணும். கீழே விழுந்தாக்கி நமக்கு நல்லா அடிபட்டுரும். இந்த கோயிலுக்கு போகிற பாதை தான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது. அருமையான மலைப்பகுதி. இ இதுக்கு மேலே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். படிக்கட்டு இல்லை பார்த்துருங்க. ஏன்னா மலை வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குது. படிக்கட்டு எதுவுமே அதில் கொடுக்கல.
நம்ம வீடு எங்கே இருக்குது? இந்த பக்கம்.
நீ பேசுகிறது இந்த வீடியோவில் கேட்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா அது எவ்வளோ பள்ளமாக இருக்குன்ட்டு, நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பார்த்துடுங்க. இதுதான் மருந்துவாழ் மலை. மலை உச்சம் வந்தாச்சு நம்ம. இதுக்கு மேலே நம்ம போக முடியாது, அங்கே படிக்கட்டு இல்லை, ஏன்னா செங்குத்தாக இருக்குது இந்த இடமே. இது ஒரு கோயில், சிவாலயம் கோயில். எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. இல்லை இது ஐயா கோயில்னு நினைக்கிறேன். இது ஒரு ஐயா கோயில். மேலே போய் பார்ப்போம். ஆ ஜூலியன், சப்பலை கீழே போடணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. குகை மாதிரி இருக்குது. துள்ளி வாவா நாய்க்குட்டி. நல்ல நமக்கு ரெண்டு லெக் பீஸ் வந்துட்டு வாய் பொழந்து தொங்க போட்டு நிற்கிது நாய். நம்மளே தான் பார்க்கு, கடிக்காம இருந்தால் ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவமனை கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க.
உள்ளே போகணும், காணிக்கை வைக்கிறது.
இது என்ன கோயில்?
என்ன கோயில் தெரியல, சிவன் கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பான் ஆமாம், நான் பைசாவே கொண்டு வரல கொண்டு வரல
ஒன்றுமே கொண்டு வரலையா நீ? ஏன் கொண்டு வரல? அப்போ வைக்காண்டா
ப்ளீஸ் தான், அசிங்கப்படுத்தாத, நான் இந்து.
எப்படி அதுக்கு நான் நான் மனுஷன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஆஞ்சநேயர் கோயில். கோயிலில் போய் நல்லா சாமிலாம் கும்பிட்டாச்சு. நான் ஃபஸ்ட்டு இது ஐயா கோயில் நினச்சேன். இதில் வந்து ஆஞ்சநேயர் கொடிலாம் பறக்கு பார்த்தீங்களா, அதனால் இது ஆஞ்சநேயர் கோயில். நல்லா சூப்பராக இருக்குது இந்த கோயில். இவங்க தான் கால பைரவர், காவல் தெய்வங்கள்.
இதுக்கு மேலே போக முடியாதோ? இதுக்கு மேலே போக முடியாது. இது அங்கே கோயிலுக்கு அந்த பக்கம். அதா ம் மங்கால.
ஆமாம், அது பாதை இருக்குன்னு.
ம் இப்போ அதுக்கு எங்கே படி கிடையாதுல்ல? படி கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த பாதை வழியாட்டு நம்ம மலையில் ஏற போகிறோம். கீழே எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இங்கே தண்ணியெல்லாம் எப்படி கொண்டு வருவீங்க? இந்த பக்கம் ஒரு அம்பு கன்னிமார் சொன்ன நேற்று ஒரு ஊற்று, நாங்கள் போய் குளிச்சுட்டு தண்ணி எடுத்து வரோம். அது வீட்டுக்கு வாரத்தில் ஒரு நாள் போவேன். வீடுங்க ஆறாம் தாண்டி போகணும். ஆறாம் வழி. இங்கே மேலே ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இல்லை இருக்குது. ஆ
எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது இந்த வயசில்.
அப்போ நான் எப்படி வரணும்?
நல்லா பொறுமையாக வருவியே.
சரி, மூடைகளை கொண்டு வரணும்.
ஆமாம்,
காய்கறி எல்லாம் எடுத்துகிட்டு வருவீங்களா? காய்கறி எடுத்துகிட்டு வரணும். பழம் வாங்கிட்டு வரணும். பழம், தேங்காய்.
இங்கே எப்போம்லாம் இங்கே விசேஷங்க?
ஆஞ்சநேயர் ஜெயந்தி மாசி இருபது.
மாசி இருபது. வேறு?
மாறி ஞாயிற்றுக்கிழமை தோறும் அன்னதர்மம் வைக்கிறது.
ஆ
அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னதர்மம் வைக்கிறது.
சரி சரி.
ஒரு பத்து இருபது ஆள் போல்.
ஆ
முன்னால் அமாவாசை பௌர்ணமிக்கு பத்து நாற்பது ஐம்பது ஆள் வந்துகிட்டு இருந்து இப்போ ஆளெல்லாம் குறைஞ்சிச்சு.
ம்
அதனால் சாப்பாட்டையும் குறைச்சிட்டேன்.
சரி சரி.
சாப்பாடு பொங்குறதெல்லாம் இங்கே தான்.
இதுல வந்து ஆஞ்சநேயர்
எங்கே? அதான்.
கீழேருந்து மேலே வரைக்கும். கீழேருந்து மேலே அப்படி சாஞ்சு படுத்திருக்க மாதிரி இருக்கும்.
ஓ ஆமாண்ணே, கொஞ்சம் அப்படியே அந்த ஷேப்பில் இருக்குது.
அதில் சாஞ்சு இருக்காரு. ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தெரியுது.
மேலே இருக்க செடி வந்து கிரீடம், கீழே இருக்க செடி வந்து ஆபரணம்.
சரி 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 சரி.
இங்கேருந்து பார்த்தா தான் தெரியும், வேறு எங்கே போனாலும் இந்த பக்கம் தெரியாது.
ஆ
ஆமாம், அதே
கொஞ்சம் அந்த ஷேப்பில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப அருமையான பிளேஸு ஃப்ரெண்ட்ஸ். இது இது சுற்றி பார்க்க நல்லா அருமையான இடம். இது வந்து பாதைகள் மட்டும் கொஞ்சம் சின்ன பாதைகளாட்டு இருக்குது. அவ்வளோவா இன்னும் பர்ஃபெக்டான வசதிகள் இல்லை இதில். ஆனால் ஜென்ஸு வந்து ஈஸியாக அங்கே வந்து போய் இருக்கலாம் ஈஸியாட்டு. சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த இங்கே அதிகமாக வர்றது டேஞ்சர் தான். கொஞ்சம் பெரிய ஆளுங்க, காலேஜ் பசங்க, வேறு இந்த டூரிஸ்ட்டுக்கு வரவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கு நல்ல இடம் தான் இது. ஆனால் சின்ன குழந்தைங்கள்லாம் இங்கே அதிகமாக கூட்டு வர்றது கஷ்டம்தான் இது. படிக்கட்டில் ஏறி வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சில இடங்கள்ல படிக்கட்டு வந்து ஒழுங்காக ப்ராப்பராக இல்லை, மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து ஒரு பாறை தெரியும் பார்த்தீங்களா? அதில் வந்து ஆஞ்சநேயர் படுத்திருக்கிற மாதிரி பொசிஷனுங்கிறது பார்க்கும்போது தெரியுமா? எனக்கும் பார்க்க அப்படி தான் தெரியுது. ஆனால் வேறு எங்கேருந்து அந்த பொசிஷன் தெரியாது, இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த பாறை வந்து ஆஞ்சநேயர் மு முகம், கீழே இருக்க ஆபரணம், மேலே இருக்கிறது கிரீடம், வேறு கீழே அப்படியே சாஞ்சி மலையில் சாஞ்சி படுத்திருக்க மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மலையில் இன்னும் எங்கெல்லாம் இடம் என்ன என்ன இடங்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் நம்ம. நாங்கள் இனி அங்கே வேறு வழியில் மேலே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாதையை போய் நாங்கள் பார்த்துட்டு வரோம். பார்த்து வீடியோவும் எடுத்து போடுறேன், பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த கட்டடங்கள் எல்லாம் அதுக்கு பிறகு வந்தது. கோயில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு.
மூவாயிரம் வருஷமா?
இந்த கட்டடம் வந்து ஐநூற்றி ஐம்பது வருஷத்துக்குள்ளதான்.
ஆ
சுசீந்திரம் கோயில் கட்டும்போது கட்டின கட்டடம் தாங்களா.
சரி சரி சரி.
அதுக்கு முன்னாடி சின்னதாக கோயில் இருந்திருக்கும். இப்போ குகை கோயில். கோயில் கோயில்
ஆ
ஆஞ்சநேயர் கோயில், குகை கோயில். இது
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடுத்து சைடில் இன்னொரு கோயில் இருக்குமா. இப்போ நாங்கள் அங்கே தான் மேலே போயிட்டுருக்கோம். இது நல்லா உச்சியில் இருக்கும் அந்த கோயில். உச்சியில் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் படிக்கட்டுலாம் கிடையாது, கல் தான், பார்த்து தான் ஏறணும். நல்லா வசதி படைத்தவங்க, கவர்மெண்ட் அதிகாரிகள் யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு படி அமைச்சு கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. ஆ வாரேன் வாரேன். இங்கே வந்து இதில் படிக்கட்டு இல்லாமல் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு நிறைய பக்தர்கள் போயிட்டு தான் இருக்காங்க. இது மலை உச்சியில் வரும் அந்த கோயில். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கேன். போயிட்டே இருக்குது இந்த மலை. ரொம்ப மோசமான பாதையாக இருக்குது. இப்போ எதுக்கு நான் இவ்வளோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே போயிட்டுருக்கோம்னா மேலே என்ன கோயில் இருக்குதுன்னு பார்க்கணும் நான் அதுக்கு. பார்த்தீங்களா கீழே எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு. நீ இதுலேயுமே ரெண்டு மூணு பொம்பளைங்க வந்து படிக்கட்டில் மேலே அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தாங்க. ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கும் அவங்களுக்கு. கஷ்டப்பட்டு ஊந்து ஊந்து போகிற அந்த கோயிலுக்கு பாத யாத்திரையாட்டு. சுற்றி ஒரு சேஃப்டியான இடமாவே தெரியலை. ஏன்னா கள்ளி முள் செடி சத்தை அப்படி தான் இருக்குது. ஸ்னேக் எதுவும் வராமல் அப்படி பார்த்துக்கணும், அதான் மெயின். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து மேலே போய் அந்த இடம் எப்படின்னு பார்க்கலாம். மருத்துவாழ்மலை கோயில். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப களைப்பாக இருக்குது. கஷ்டப்பட்டு தான் நான் வந்து மேலே ஏறி வந்துட்டுருக்கேன். கீழே எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ரொம்ப டேஞ்சரான இடமா தான் இருக்குது. ஒன்று ரெண்டு லேடிஸ்லாம் அந்த பக்கம் வந்துட்டு போகிறாங்க. அதான் சரி நம்மளும் வந்து பார்ப்போம் மேலே என்ன கோயிலில் என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு. நிறைய இடங்களில் அம்பு குட்டிலாம் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா அதில் தெரியும், நிறைய அம்பு குட்டிலாம் போட்டிருக்கு கோயிலுக்கு போடிய பாதை அப்படின்ட்டு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் மேலே என்ன இடங்கள்லாம் இருக்குன்ட்டு நம்ம பார்ப்போம். இதுதான் மருத்துவாழ்மலை உச்சி. இன்னும் வந்து கோயிலுக்கு போகலை, கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே போகணுமா. இப்போ நாங்கள் உயரத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.